வணக்கம், உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட்லேருந்து. எப்படி ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு ஃபினான்ஷியல்ஸ் ரெடி பண்ணணும், அதுக்கு சீட் கேபிட்டல் எப்படி ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணுன்ற முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஐடியா வரும்போதே நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளோட எக்ஸிஸ்டிங் இன்கம் வச்சு ஒரு thirty to thirty five percent வந்து சேவிங்ஸ் பண்ணணும். அதை நீங்கள் ஒரு சிட்டு ப்ராடக்டில் சேவ் பண்ணலாம். சிட்டு வந்து சிங்கிள் சிட்டில் இல்லாமல் டிஃப்ரெண்ட் மந்த்ஸில் டிஃப்ரெண்ட் சிட் சைக்கிள்ஸ்குள்ளே நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ உங்களோட சீட் கேபிட்டலுக்கான முயற்சி நீங்கள் முடிச்சிட்டீங்க. அடுத்தது என்ன ரிக்குவயர்மெண்ட், எவ்வளோ கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் அப்படின்றத நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும். ஸோ உங்களோட ஐடியாவை ப்ராட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாக கொண்டு வருங்க. அதில் உங்களுக்கு ஃபிக்ஸட் காஸ்ட்டு, ஃபிக்ஸட் காஸ்ட்னால் உங்களோட ஸ்பேஸ் என்ன ரிக்வயர்டு, என்ன மாதிரி ப்ராடக்ட் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் வாங்கணும், என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் தேவை, மேன் பவர் என்ன தேவை, இது எல்லாமே நீங்கள் ஜாட் டவுன் பண்ணணும். இது எல்லாமே பண்ணிவிட்டு ரன்அவே எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லுவோம். ரன்அவே எக்ஸ்பென்ஸ் வந்து உங்களுக்கு அந்த பர்டிகுலர் ஐடியாவை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸாக கொண்டு வர்றதுக்கு என்ன எக்ஸ்பென்சஸ் ரிக்வயர்டோ அது எல்லாமே அந்த ரன்அவே எக்ஸ்பென்ஸில் வரணும். ஒரு டுவெல் மந்த்ஸுக்கு வரணும். யூஸ்வலாக நம்ம எடுத்த உடனே நம்ம ரெவன்யூவோ பா ப்ராஃபிட்டோ பார்க்க முடியாது. ஸோ அதனால் ஒரு டுவெல் மந்த்ஸுக்கு நமக்கு நம்ம ரன்னிங் காஸ்ட் இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக நம்மளோட ஸ்டார்ட் அப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இந்த காஸ்ட்டுமே நீங்கள் உங்கள் சீட் கேபிட்டலில் இன்ஃப்யூஸ் பண்ணிடணும். ஸோ இந்த வேல்யூவை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறமா சிட்ஸில் ஆல்ரெடி சேவ் பண்ணிகிட்ருக்கோம். சிட் ஃபண்ட் கம்பெனி கூட நீங்கள் பேசலாம். பேசிட்டு அவங்களுக்கு எந்த சிட் எந்த மந்த் உங்களுக்கு தேவையோ அந்த மந்த் நீங்கள் பாரோ பண்ணி அதை நீங்கள் சீட் கேபிட்டலாக இன்ஃப்யூஸ் பண்ணலாம். ஸோ சிட்ஸ் மெச்சூர் ஆகும்போதும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை பாரோவும் பண்ணலாம். பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரே டைம் இன்ஃப்யூஸ் பண்ணாமல் அதை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கலாம். ஆப்ரேஷனல் காஸ்ட்டுக்கு ஃபிஃப்டி, ஃபிக்ஸட் அசட்ஸ்க்கு ஃபிக்ஸட் காஸ்ட்டுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். அந்த வகையில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு எப்பயுமே ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எதுவுமே வராமல் உங்களால் பிஸ்னஸில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸை நல்லா எடுத்துகிட்டு போக முடியும். நாங்கள் ஜென்ரலாக எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு என்ன சொல்கிறோம்னா லீன் மெத்தட் சொல்கிறோம். ஸோ இந்த லீன் மெத்தடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமலாக எப்படி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அது மூலமாக ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணி அந்த ரெவன்யூவை திருப்பியும் பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணி எப்படி க்ரோ பண்ணுறது அப்படின்றது தான் இந்த மெத்தடு. இதை வந்து மினிமல் லீன் மெத்தடாகவும் கூட சொல்லுவோம். ஸோ எப்படி நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் அதை பாரோ பண்ணி அதை உங்களோட ஐடியாவில் இன்ஃப்யூஸ் பண்ணி உங்கள் ஐடியாவை எப்படி க்ரோ பண்ண வைக்கிறது அப்படின்றது தான் இந்த complete concept. Save, borrow, grow with Veritha. Thank you.